ஓகே. நன்றி.
ஆ என்ன படிச்சீங்க? ம். ஆ, தொடர்ந்து நாம இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். ஆ,
ம்.
இந்த எங்க இந்த பேச்சு காணோம். பேச்சு காணோம், ரெண்டு மூணு பேச்சு காணுமே, எங்க போயிட்டாரு? ம். சரி, உள் தூய்மை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். உள் தூய்மை எப்படி செய்வது அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கிறோம். மனிதன் தான் ஆஹ், அது அணுதான் மனிதனாக மாறி இருக்கிறது.
ஆ.
அணுதான் மனிதனாக மாறி இருக்கிறது. அணுவின் வடிவம் தான் மனிதன். அணுவினுடைய தொகுப்பு தான் மனிதன். இப்ப அணு எங்கிருந்து வந்திருக்குது? விண்வெளியிலிருந்து வந்திருக்கும். ஆகாயம் தான். ஆகாயத்தை ஒத்துக்கொள்ளாதனால தான் பிரச்சனை. ஆகாயம்ங்கிற ஆகாயங்கிறது விண்வெளி. அந்த விண்வெளியில தான் அணு எல்லாமே அப்படிதான். இப்ப அணுதான் எல்லாமே காரணமே.
ம்.
அணுவாக அணுவாக மாறி அணுதான் முதல்ல அணு முதல், அதுக்கு பேர் முதல் புள்ளி, அவ்வளவுதான். இந்த முதல் புள்ளி தான் எல்லாமே மாறுது. அதுதான் ஆதி பகவன் சொல்றோம். ஆதி பகவன் முதல் புள்ளி, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான்.
ம்.
அதுதான் முதல் புள்ளி. சிங்குலாரிட்டிம்பாங்க, ஒற்றை புள்ளி. அது க கடுமையான எடை உடையது. கடுமையான எடை உடையது. ஒரே புள்ளி வந்து கடுமையான எ- எ- எடை உடையது. அதுதான் வந்து அஹ், வினாடி நேரத்தில் வினாடி நேரத்தில் வினாடியில் ஒரு கோடியில் ஒரு பங்கு நேரத்தில் விரியுது. அது மணி கடைசியில் பல்வேறு வடிவங்களாக மாறுது. பல்வேறு வடிவங்களாக மாறி விண்வெளி பல்வேறு அஹ், விண்வெளியில் பல்வேறு வடிவங்களாக மாறி கடைசியில் அது அஹ், பல கோடி அப்புறம் உயிர் பொருளாக மாறுது. உயிர் பொருளாக மாறுறப்போ அஹ், அதையும் ப படிநிலை தான் கொண்டு வருது. விதை மாதிரி தான். விதை மாதிரி விதை எப்படி படிநிலை தாண்டி கடைசியில் மரமாக மாறுதோ அதே மாதிரி மாறுது. இது இந்த இடையில இருக்கிற பதிவுகளை அழிச்சிட்டே வந்தது தான். இப்போ திருப்பி நம்ம அங்கிருந்தா வந்திருக்கோம்னு உணர்றது தான். அது வேற ஒன்றும் இல்லை. இடையில இந்த இந்த படிநிலைகள் வே- வே- இதெல்லாம் இருக்கு நமக்கு. அதெல்லாம் கழிச்சுக்கிட்டே வரணும். அதில் ஒன்று சுவை, ஆஹ், பசி, நோய், இதெல்லாம் அதனுடைய இடையில இருக்கிற பிரச்சனைகள். இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு கடைசி பிரச்சனை வரை கிடையாது. இந்த பசி இதெல்லாம் வந்து அது இடையில இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், அவ்வளவுதான். அதெல்லாம் சாதாரணமாக கடந்துட்டு போறனால தான் நோய் நல்லாகுது. அது தீர்க்க முடியாத பிரச்சனையா இருந்தால் நோய் நல்லாகாது. அப்ப மரணம் கூட தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். இப்ப மரணம்ங்கிறது அது ஏதோ ஒரு சும்மா ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் அது வந்துட்டு போயிட்டு இருக்கு.
மரணமே ஒரு பொழுதுபோக்கு தான். அதை வந்து கவலைப்பட தேவையில்லை. அது மரணம் வராமல் இருக்கணும்னு இந்த சுத்தப்படுத்தி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த செயற்கை மரணம், செயற்கை மரணத்துக்கு இயற்கை மரணத்துக்கு இதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ மரணம்னா ரெண்டு இருக்கு, செயற்கை மரணம், இயற்கை மரணம். இப்போ மரணமே ரெண்டா பிரிச்சிடலாம், அதாவது மூணா பிரிக்கலாம். இந்த சாவல்ல வெவ்வேறு மாதிரி சாவுனா அது வெவ்வேறு மாதிரி சா ரெண்டா பிரிச்சிட்டோம்னா அப்புறம் அதில் அதில் வந்து கொ- பிரிக்கிறது தான் அந்த செயற்கையாக சாகிறது, அப்புறம் அடிபட்டு சாகிறது, விபத்தில் சாகிறது, போரில் சாகிறது, தற்கொலையில் சாகிறது, இப்படியெல்லாம். அதில் மூணாவது வகை. முதல் வகை தான் வந்து விருப்பத்தில் போகிறது. அதுதான் யோகிகள் செய்கிறது, சித்தர்கள் செய்தது. ஆதிசங்கரர் செய்தாருங்கிறான். அஹ் திருவள்ளுவர், வள்ளலார், பட்டினத்தார். பட்டினத்தார சித்தர் வகை சேர்ந்தவங்க தான். பட்டினத்தார் சித்தன சித்தர் தான், வள்ளலாரும் சித்தர் தான். அதே மாதிரி நாகூர் ஆண்டவர், இந்த மாதிரி நிறைய தக்கலை பீர் முகமது, எல்லா மதத்து மதமெல்லாம் இது கிடையாது. யோகிகளுக்கு மதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பேரு தான் வச்சுக்குவாங்க. அப்போ மத மதமே அவனுக்கு கிடையாது. உண்மை உணர்ந்துட்டா அடையாளமே இருக்காது. பேருக்காக வச்சுக்கிறதான். எனக்கு கூட ஒரு பேர் வச்சுக்கலாம். பேர் வச்சா தெரியறதுக்காக தான் பேர் வச்சுக்கிறது. ஓகே. திரும்பி பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான். இதே மனுஷனா யாரும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் நூறு பேர் திரும்பி பார்ப்பாங்க. ஒரு பேரை சொன்னோம்னா தனியாக தெரிவிக்கிற மாதிரி தான் அதெல்லாம். இதெல்லாம் ஒரு அடையாளமே கிடையாது. இயற்கைக்கு அடையாளம் என்பது கிடையாது. அவ்வளோதான் விஷயமே.
இந்த மகான் இந்த சித்தர்கள், மகான்லாம் இந்த உணவ பத்தியே பேசுறது இல்லையாட்டு இருக்குதுய்யா எங்கேயுமே.
ஆக
அவங்க பாட்டுக்கு சி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்களா?
மாட்டிக்குவானுங்க. ம், மாட்டிக்குவானுங்க.
உணவ பத்தி எங்கேயும் சொல்றதையே காணோம்.
ம். அவன் உணவை போதைப் பொருளா தான் அவன் உணவை போதைப் பொருளை வச்சிருக்கறனால அது சொல்றது இல்லை யார்ட்டுமே.
கொஞ்சம் கூட சொல்லல. ஆ.
உணவை போதைப் பொருளை வச்சிருக்கிறான். அந்த உடம்பு எதுக்குன்னா அந்த வலி வலி நிவாரணி மாதிரி வச்சுக்கிறான் அவன். கஞ்சா மாதிரி வச்சுக்கிறான் அவன். அது கட்டாயம் இல்லை, அது வேணும்னு வச்சுக்கிறது, பாக்கெட்ல வச்சுக்கிறது.
ம்.
சிகரெட் வந்து பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி, இந்த பீடி பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி தான். ஏ, சக்தி வேற, சக்தி வந்துகிட்டே இருக்கு.
ம்.
அது அவனும் எல்லா சித்தர்களும் ஆஹ், ஒரு கட்டத்துல ஏதோ கடுமையான பிரச்சனை ஈடுபடுகின்ற பொழுது ஏதோ ஒரு மூலிகை கையில் எடுத்துக்கிறாங்க.
அதான்.
அப்புறம் அதோட விட்டுருவாங்க.
வைத்தியம் வைத்தியம். ம்.
ஆஹ் அது விட்டுருவாங்க. அது பைத்தியமானவன் போறவன் விட்டுருவான் விட்டுருவான். அது சில வேலைகளுக்காக பயன்படுத்திக்குவாங்க. பயன்படுத்திட்டு மறுபடியும் அந்த க- அந்த தண்ணீரை அருந்தி, அஹ், தண்ணீரை மருந்தாக அருந்தி அந்த க- விட்டுருவாங்க. அது அது தேர்ச்சி பெற்ற யோகிகள் அதை பண்ணிடுவாங்க. எல்லாரும் பண்ணி பார்த்துருப்பாங்க. எல்லாரும் மூலிகைகளோடு தொடர்புடையவங்க தான். அஹ் அப்- மூலிகைகளோடு தொடர்பு வைத்துக்கொண்டு மூலிகை விட்டுருவாங்க. எல்லாரும் மூலிகைகளோடு தொடர்பு ஏதோ ஆ மூலிகைனா அஹ், இயற்கையோடு தொடர்புடையவங்க. அது அது சின்ன இயற்கை, அதனால நம்ம எந்த பயனும் இல்லை. அது ஒரு சின்ன இயற்கை, அதனால அந்த சின்ன இயற்கையிலிருந்து தொடர்பு விட்டுருவாங்க. அது ஏதோ ஒரு காரணத்துக்கு வச்சுக்குவாங்க. நோய் நல்லாக்கிறதுக்கு வச்சுக்குவாங்க, ஏதோ ஒன்று வச்சுக்குவாங்க.
ம்.
பிறகு அதையும் நீக்கிடுவாங்க. அதையும் நீக்கி போடுறதான் அஹ், உண்மையான தூய்மை நிலை. அப்ப எனர்ஜியை புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
அவங்க அவங்க தான் அத செய்ய முடியுங்கிற மாரியே வந்து வந்துட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம நீங்க ஐயா சொல்ற மாரி எல்லாரும் கோடி பேரும் செய்யலாங்கிற மாரி சொல்லலையே. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, போனாங்க. அத தின்னு இது ஒண்ணுமே சொல்லல.
ஆ அந்த தைரியம் இல்லை, அந்த தைரியம் இல்லை.
ம்.
நம்ம தான் சொல்றோம் அதைய. வெங்கடேசன் தான் சொல்றாரு.
நாங்க தான் சித்தர்கள் யாருமே இல்ல.
ஆ
எல்லாம் சித்தம் தான்.
ம- மனிதர்களாக ஆ இப்ப இதுல அதுதான் வருது.
நீர் சிகிச்சை பண்ணி ம்.
நான் எல்லாரும் மருத்துவர் ஆகிறது தான் இயற்கை நோக்கம். இயற்கை நோக்க இயற்கை நோக்கம் எல்லாரும் மருத்துவர் ஆகிறது, மருத்துவர் ஆதல், அவ்வளவுதான்.
எல்லாரும் சித் சித்தரா ஆயிப்புடுவாங்க. <chuckles>
சித்தர்னு ஒண்ணுதான், சித்தர்னு ஒண்ணுதான், மருத்துவர் ஒண்ணுதான். சித்தர்னா மனதை அடிப்படையாக கொண்டவர். சித்தர்னா சித்தம்னா மனம் தூய.
இப்ப இப்ப அந்த ஜீரண நீரே சுரக்கக்கூடாதுன்னாய்யா, எ எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகம். ச சீரண நீரு ஏன் சுரக்குது? நீ திங்காதவே இருந்தா சீரண நீர் இல்ல தானய்யா?
ஆ அது விலங்கிலிருந்து படிநிலைய வர்றப்போ, அது விலங்கிலிருந்து படிநிலைய வர்றப்போ, ஆ, அந்த படிநிலை மூன்றாம் வகுப்பு நாலாம் வகுப்புன்னு படிக்கிறப்ப மூணாம் வகுப்பு மறந்துட்டு நாலாம் வகுப்புக்கு வா.
ஆ.
ஆ, அந்த அந்த வகுப்புல இருந்து மறந்து அஞ்சாம் வகுப்பு போயிடணும். நீங்க மறுபடியும் ஒன்றாம் வகுப்பு நினைச்சிட்டு இருக்க கூடாது நீங்க.
தின்னாக்கா ஜீரண நீர் சுரக்கத்தான் செய்யும்.
ஆமா, ஜீரநீர் சொல்றத மரணம் நிச்சயமாகும்.
ஜீரண நீர் சுரக்கக்கூடாதுன்னா திங்கக்கூடாது.
ஆ திங்கக்கூடாது.
<chuckles>
தண்ணி குடிச்சா தண்ணி குடிச்சா சுரக்காது, தண்ணி குடிச்சா சுரக்காது.
ஆ தண்ணிக்கு சுரக்காது.
ம்.
கொஞ்சம் இளநீ ஜூஸ் குடிச்சா வந்துரும்.
சுரக்கும், சுர சுரந்து சுரக்கும்.
சுரக்கத்தான் செய்யும்.
ஆமா, நீ செலவு பண்ணி, அது என்ன செலவு பண்ணி சாகிறது?
செலவு பண்ணி சாவறது.
ஆ செலவு பண்ணி சாகிறது தான். அப்போ செலவு பண்றவனும் செத்து தான் போவான். ஆஸ்பத்திரிக்கு போவான், உறுதியா சாவான். இந்த மாதிரி இளநீல இளநீ சாப்பிட்றோம் மெல்ல சாவான். ஆஸ்பத்திரிக்கு போவான் சீக்கிரம் சாவான்.
ஆஸ்பத்திரி தான் அது யமதூதர்கள் இடம் தான்.
இல்ல இயற்கைப்படி ஆஸ்பத்திரிக்கு போறான், இல்ல இயற்கைப்படி ஆஸ்பத்திரிக்கு போறவன் வே வேகமா சாவான்.
சீக்கிரம். அவ்வளோதான்.
அது மட்டும் இல்ல, சித்திரவதை அனுபவிச்சு சாவான். இப்ப இளநீ குடிக்கிறவன் பழம் சாப்பிட்றவன் சித்திரவதை அனுபவிக்காம அஹ், மெல்ல ஒரு நூறு ஆண்டு இரநூறு வாழ்ந்துட்டு போவான்.
அ.
ஆஸ்பத்திரிக்கு போறவன் சித்திரவதை அவன் அவனும் சாவான், ஆனா சித்திரவதை பண்ணி சாவான்.
அதான் ஸ்பீடு ஸ்பீடா போறது.
சித்திரவதை சித்திரவதை சித்திரவதை
ம்.
அணுவணுவா சாகிறது. எப்படி? அணுவணுவா துடி துடித்தி சாகிறது.
ம்.
அடுத்தவனை கேவலப்படுத்துறது.
அ.
அவனை ம- இவனு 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 இப்படி அத அடுத்தவன் சேர்ந்து நோகடிக்கிறது. இவன் தன்னை நொந்துக்கிறது பக்கத்தால அடுத்தவன் சேர்ந்து நோகடிக்கிறது.
ஆ.
என்னை கூட்டிட்டு போக மாட்டேங்கிறான், பாட்டு என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்லி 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 சாப்பிடுறது.
ம்.
நீ ச- அப்- அப்படி சொல்லி ஆ.
காசியும் போய் காசும் போய், உயிரும் போய், எல்லாம் போய் இவனும் அவதிப்பட்டு.
மற்ற- மற்றவனையும் சேர்த்து மற்றவனையும் சேர்த்து துன்புறுத்துவாங்க. மற்றவனையும் சேர்த்து துன்புறுத்துறான். அவனும் சாகிறதும் இல்லாம மற்றவனையும் சேர்த்து துன்பு காயப்படுத்துவான்.
ஆ.
நம்மாளு ஒருத்தன் அவங்க பென்ஷன் காசு ஒரு பத்து லட்சம் வச்சிருந்திருக்கான் வீடு கட்டுறதுக்கு. என்ன போய் ஆஸ்பத்திரியில சேர்றா சேர்றான்னு சொல்லி அவன் எல்லாம் பத்து லட்சத்தையும் அவன் அப்பனுக்கே பண்ணி அவனும் செத்தான்.
ஆ.
இவன் வூடும் கட்டல.
ம்.
போச்சு பத்து லட்சம் போச்சு.
ம். ம். இல்ல நோ நோ- நீங்க ஆஸ்பத்திரிக்கு போய், அதாவது என்னன்னா ஆஸ்பத்திரிங்கிறது அது அ, மருத்துவமனை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கையை சட்டத்தை புரிஞ்சிட்டோம்னா, மருத்துவமனை என்பது நோயை அழித்து வைத்து மருத்துவம் மருத்துவமோ அது மருந்தோ மாத்திரையோ எதுவோ அது பெ- அது ஒரு அவ்வளவுதான்.
ஏதோ பத்து, இருபது லட்சம். அ.
அதுக்கு என்ன அர்த்தம் பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்க விளைவை அழுத்தி வைத்து நோய்களை அதிகமாக்குவதில் மருந்துகள் ஈடுபடுகின்றன அப்படிங்கிறது அது அ- பொருள் அது. இது வந்து ஒவ்வொரு குழந்தை பதினஞ்சு வயசுக்கு மேல எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும்.
அது. ம். அதான், அதான்.
இந்த கழுதைகளுக்கெல்லாம் தெரியாது. இப்ப இருக்கிற கழுதைகளுக்கெல்லாம் தெரியாது. இப்ப நமக்கே இல்லையா காரணமா தான் தெரியுது. அது மருத்துவர் எழுதி வச்சங்கிறது தான் தெரியுது. ஒரு மருத்துவரே எழுதி வச்சங்கிறது தான் நமக்கு தெரியுது. ஒரு மருத்துவரே வந்து மருத்துவத்தை பத்தி எழுதுறார். ஒரு மருத்துவரே மருத்துவத்தை பத்தி எழுதுகிறார்.
அதான். அவரு உண்மைய சொல்றாரு.
ஆஹ் அதனால நமக்கு தெரியாது இல்லையா?
ம்.
அது மனதை வைத்து தான் சுத்தமாக்க முடியும், மருந்தை வைத்து சுத்தமாக்க முடியும்னு எழுதுறாரு. ஒரு எம்டி டாக்டர் எழுதுறாரு.
ம்.
உண்மையோட அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அம், அதாவது எப்படியாவது மனிதனை காப்பாற்றணும்னா மனதை, அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் உணவு தண்ணீரும் காற்றும் தான். ஒரு எம்டி மருத்துவரே முதல் உணவு மன மனதை அடிப்படையாக கொண்டு செய்கின்ற பொழுது ஒரு மனிதனுடைய முதல் உணவே காற்றும் நீரும் தான் அப்படின்னு எழுதுறாரு. இது இதை விட என்ன சொல்ல முடியும்?
ம்.
அப்ப காற்றும் நீர் தான் அடிப்படை. அதுக்கப்புறம் தான் உணவு பழக்கமே வரணும். இது உணவு பழக்கம் என்பது வேறு, நீரும் காற்று என்பது இயற்கையா இருக்கிற ஆற்றல், அவ்வளவுதான்.
ம்.
இது வந்து எப்படின்னா, இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உணவு உணவுங்கிறத உ- உள்ள போடுறது தான். அது நம்ம செயற்கையா திணிக்கிறோம்.
ம்.
காற்று இயற்கையா போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். காற்று வந்து இயற்கையா போயிட்டு வர்றது.
அதான்.
காற்று, ஆமா, ஆற்றல் சூரியன் எப்படி இயற்கையா வந்துட்டு போகுது, அதே மாதிரி எல்லாமே இயற்கையா வந்துட்டு வந்துட்டு போகுது இல்லையா? அதே மாதிரி தான் காற்றும் இயற்கையா வந்துட்டு போகுது.
ம்.
இந்த உணவு தான் செயற்கையா திணிக்கிறோம் உள்ள. உணவு தான் செயற்கையா திணிக்கிறோம்.
செயற்கை.
ஆமா, பின்ன எப்படி செயற்கையா திணிச்ச ப- ஏதோ செயற்கையை தான் செ- விவசாயமே செயற்கை தாங்க.
ம். ம்.
மரம் இயற்கை, மரம் தானா காட்டுல இருக்கிறது இயற்கை. நீ தனியா வீட்டுல வச்சு நட்டினேன்னா அது செயற்கை தான். தனியா நீ வச்சு நட்டினேன்னா அது செயற்கை தான். ஆனா அது இயற்கை பண்பு இருக்கும் அதுல, இயற்கை பண்பு அதுல இருக்கும்.
ஆ.
அதே மாதிரி காத்தடிக்கும் பின்னாடி மா அப்புறம் அதுக்கும் காத்து இருக்கும், அதுக்கும் பறவை வரும். அப்ப காட்டுல இருக்கிற மரத்துக்கு பறவை வர மாதிரி இதுக்கும் பறவை வந்து ப- பறவை வந்து உட்காரு, எல்லா வேலையும் பண்ணுது. அப்ப விவசாயம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்கையாக இருக்கிற விவசாயம். அதனால திருவள்ளுவர் வந்து விவசாயத்தை அஹ், வந்து விவசாயத்தை வந்து ரெண்டாவது ம், வான் சிறப்பு, வான் சிறப்புக்குள்ளே விவசாயம் வந்துடும். வான் சிவப்புக்குள்ளே வான் சிறப்பு, வான் சிறப்பு, வான் சிறப்புலயே வந்து ஏரை பத்தி பேசுறாரு. நீ உழவு தொழிலே ஏரை பத்தி பேசலாம், ஆனா வான் சிறப்புல ஏல ஏ- வான் சிறப்புன்னு ஒரு அதிகாரத்திலேயே வான் சிறப்பு, வானம்னா அது சிறப்புக்குரியதுங்கிறாரு. மேல இருந்து வரக்கூடியதை சிறப்புன்ட்டாரு.
ம்.
அதுல ஏற பத்தி ஏர் ஏரை பத்தி சொல்றாரு. ஏர் அப்ப உலகத்தை ஏரை முதன்மைப்படுத்தவர் திருவள்ளுவர் தான். ஏர் ஆஹ் வாரி ஆஹ் அதாவது ஏரின் ஆஹ் வானம் வழங்காதேனின்னு எழுதுவார். ஏரின் உளார் உழவர் சி- உயிலென்னும் வாரி ஆஹ் உல- உயிலென்னும் வாரி வழங்குன்றிருக்கான்னு எழுதியிருப்பார். ரெண்டாவது அதிகாரத்தில் எழுதியிருப்பார்.
ம்.
ஏரின் உளார் உழவர் ஆஹ் ஆஹ் வானம் வழங்காதெனின்னு எழுதியிருப்பார். ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். அது புயல்னு சொல்லுவார். அதே வேற புயல்னு வேற சொல்றாரு. புயல்ங்கிறது வந்து வந்து நாங்களுக்கு ஊத்துல அப்படின்னா ஆஹ் ஏரே இருக்காதுங்கிறார். ஏரே
ம்.
நாலாவது பாடல சொல்றார். ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிருக்கார். அதுங்க ஏர் இங்க வந்துச்சு?
ஏனென்றால் மழை வராவிட்டால் உழவர்கள் ஏர் உழுது உணவுப் பயிர்களை விளைவிக்க முடியாது.
ஆஹ் இங்க எங்க வந்துச்சு? ஆஹ் அப்ப ஆஹ் இதுல வான் சிறப்புலயே ஏற கொண்டாந்து போட்டாரு.
தான் இதில் தான் வான் சிறப்புல வருது.
ம். அப்ப இது யாருக்காக தெரியுமா? குழந்தைகளுக்காக தான்.
ம், ம்.
ஆஹ் குழந்தைகளுக்கு தான் உணவு உணவு அந்த இந்த இவங்க காப்பாத்துறான் பாருங்க, இந்த சுத்தப்படுத்துறதுக்காக உணவு வேணுங்கிறதுக்காக தான்.
ம், ம்.
அப்ப என்ன ஒரு காட்டுக்கு போய் காட்டுக்கு போய் எடுத்துட்டு வர முடியாது. அதே வே- காட்டுக்கு போய் எடுத்துட்டு வர முடியாது. என்ன பண்ணிட்டான்னா இவனே செயற்கையா அந்த அஹ், வே- வேளாண்மை செயற்கையான மரம் தாவரத்தை இவனே உற்பத்தி பண்றான். செயற்கையா மரம் தாவரத்தை உற்பத்தி பண்றான். தாவரங்களை உற்பத்தி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்குறான். அப்ப இந்த உடம்பை உள் சுத்தம் செய்வதை உடம்பை உள் அதாவது உடம்பை உள் சுத்தம் செய்வதற்காகவே உழவர்கள் வந்து உதவி செஞ்சாங்க. உழவர்கள் தான் உள் சுத்தத்துக்கு காரணமே. உழவர்கள் தான்.
உள் சுத்தத்துக்கு காரணம்.
ஆமா, அவங்க அந்த உள் தூய்மை தெரிஞ்ச காட்டி தான் அவங்க கடவுள்னு அவங்க பேர் வச்சான். உழவருக்கு பேரு கடவுள்னு ஒரு பேர் இருக்கு.
உணவே வந்து உள் சுத்தத்துக்காக உண்டாக்கப்பட்டது தான்.
ஆஹ் கீரை காய்கறி தான். கீரை காய்கறி பழம். விதை வந்து உள் சுத்தத்துக்கு வராது. விதை
அது வராது.
விதை வரவே கூடாது. விதை வந்தாவே மரணம் உறுதி. விதை சாப்பிட்டா மரணம் உறுதி. அது ஒரு சனைடு மாதிரிங்க. சனைடு சனைடு இல்லையா? சனைடு தான் அது. விதைங்கிற விதைங்க ஒரு சனைடு மாதிரி. சனைடு வந்து உடனடியாக கொல்லும், இது மெல்ல கொல்லும். அவ்வளவுதான்.
அப்ப அஹ், அந்த கீரை காய் கனி, அதனாலதான் கீரை காய் உணவுப் பொருள் கிடையாது. அது வந்து கழிவை நீக்கிற பொருள், பசியை நீக்கிறோம். அஹ், உண்மையாலுமே கீரைக்காய் வந்து பசியை நீக்கிறோம்.
ம்.
மற்ற மற்றெல்லாம் பசி உண்டாக்கிட்டே போகும். அதாவது விதைகள் வந்து பசி உண்டாக்கிட்டே இருக்கும்.
கீரைகள் அப்படி இல்ல.
ஆஹ் கீரை சாப்பிட்டா பசி போயிடும், பசி போயிடும், அது வெளியே போயிடும், பசியும் போயிடும், ஆஹ் இழுத்துட்டு வெளியே போயிடும்.
ம்.
அந்த உள்ள இருக்கிற கொடிய விஷத்தையும் சளியையும் கொடிய விஷம் அதிகப்படியா இருக்கிறது போய் இழுத்துட்டு அது மலக்குடல் வழியாக போயிடும்.
போயிடும்.
அதுதான் அந்த கீரைக்கு சிறப்பு. கீரை காய், கீரை காய்க்கு அதான் சிறப்பு. அதனாலதான் அதனாலதான் இவங்க மூலிகையை வந்து அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்காக, அதுக்கு பேர் அன்னப்பாதை, அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்காக சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான்.
ம்.
சித்தர்கள் விவசாயம் தெரியும்,
அ, அ.
எல்லாமே தெரியுங்க மனிதனுக்கு.
தாங்க.
எல்லாம் தெரிகிற மனிதனாக தான் இயற்கை படைச்சிருக்குது. முயற்சி பண்றது இல்லை இவன். அஹ் திருவள்ளுவர் எழுதுறாருல, அப்புறம் திருவள்ளுவர் எல்லாத்தையும் எழுதியிருக்காரு இல்லையா? அப்புறம் அந்த மாதிரி திருவள்ளுவருக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுன்னு எழுதுறாரு. அப்புறம் பிறரை கேட்டு நடந்துக்கங்கிறாரு. அது மட்டும் இல்ல, பிறரையும் கேட்டு நடந்து கொள், பிறரையும் கேட்டு நடந்து கொள்.
ம்.
நீங்க அது அப்படித்தான். நீங்க எப்பவுமே வேளாண் பெருமக்கள் இன்னொரு வேளாண் பெருமக்கள் போய் கேட்டுக்குவாங்க. ஒரு விவசாயி வந்து இன்னொரு விவசாயிட்ட கேட்டு தெளிவு பண்ணிக்குவான். அந்த சந்தேகம் வந்து உடன் பிறந்தது. சந்தேகம் வந்து உடன் பிறந்தது. சந்தேகம் என்பது
உடன் பிறந்தது தான்.
ஆமா ஆமா, உடன் பிறந்த நோயில சந்தேகம் என்பது உடன் பிறந்த நோய். அது அது ஒரு நோய் தான். வள்ளுவர் எழுதுவாரு, இந்த சந்தேகப்பட்டே இருக்கிறது அது ஒரு கோழைத்தனம் சொல்லுவாரு. சந்தேகப்பட்டுட்டே இருந்ததுன்னா அது ஒரு கோழைத்தனம். முடிவா இரு, தெளிவா இரு.
அதான், அதான்.
ஆனா சந்தேகம் வந்து ஒரு வகையில சந்தேகம் சில நேரத்துல சந்தேகம் நன்மையும் சந்தேக அஹ், நன்மையும் தரும், சில நேரத்துல தீமையும் தரும்.
அதான், அதான்.
நன்மை தருமானால் சந்தேகப்படலாம், அஹ், தீமை வருமானால் சந்தேகப்படக்கூடாது.
அவ்வளோதான்.
உம் அதுவும் வள்ளுவர் எழுதுவாரு. அந்த அந்த அஹ், வள்ளுவர் என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, உன்னை ஒன்- ஒன்றை நன் ஒன்றை உறுதியாக நம்புவதற்கு முன்பாக சந்தேகப்படு,
ம். ம்.
அதுல தெளிவடைஞ்சிட்டு சந்தேகப்படாத.
அதான்.
ரெண்டும் கட்டானாலும் நீங்க பின்ப ஆஹ் தெளி- ஆமா, அந்த சந்தேகம் நீங்கி விட்டால் அவர் என்ன சொல்றாருன்னா, சந்தேகம் நீந்தி சந்தேகம் நீங்கி விட்டால் அதுதான் இறைங்கிறாரு.
தெளிவு வரத்துக்கு தான் சந்தேகம். தெளிவு வரத்துக்கு தான் சந்தேகம்.
உண்மை. அந்த சந்தேகம் நீங்கிற வரைக்கும் நீங்க ஆசிரியர், நீங்க இப்ப நீங்க எத்தனை ஆயிரம் வேண்ட கேள்வி கேட்டுக்கலாம். நீங்க எத்தனை ஆயிரம் வேண்ட கேள்வி கேட்டாலும் சலிக்காம ஆசிரியர் சொல்லி கொடுக்கணும். அதுதான் விஷயமே. இந்த சந்தேகம் நீங்கிட்ட அப்புறம் அவன் தெய்வம், அவ்வளவுதான்.
சந்தேகம் நீங்க அஹ் சந்தேகம் நீங்கிவிட்டால் அவன் இறைவனாக மாறி விடுகிறான் அப்படியே வள்ளுவர் எழுதுறாரு.
அதான் தெளிஞ்சு தெ தெளிவு கிடைக்குது. தெளிவு கிடை கிடைக்குது.
ஆமா எழுது ஆமா வள்ளுவர் எழுதுறாரு, ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு. ஆஹ் இது அதாவது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொள், அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்புக்கொள்ளல். அகத்து உணர்வானை அகத்து உணர்வானை தெய்வத்தோடு அஹ், ஒப்புக்கொள்ளல் எழுதுவார். தெய்வத்தோடு ஒப்புக்கொள்ளல்ங்கிறாரு.
அதான் தெளிவு ஆனா தான் அகத்து உணர்ற மாரி.
ஆமா, இவ அகத்தை உணர்வுன்னு சொல்லிட்டு இவ எதையோ சொல்லிட்டு இருக்கிறான். இ- அகத்தை உணர்வு அகத்தாய்வு அகத்தாய்வு சொல்லிட்டு என்னமோ அகத்தாய்வு புறத்தாய்வுன்னு சொல்லிட்டு எதவோ பண்ணி நாசம் பண்ணிட்டாங்க எல்லாருமே.
அதான். ம். அ ஆமா. ம்.
ஐயா, அது ஐயாது அதுக்கு அதுக்கு குறளே சொல்லியிருப்பார், ஐயப்படாது அகத்து உணர்வானை அப்படிம்பாரு. ஐயப்பட சந்தேகப்படாமல் ஐயப்படாது அகத்து உணர்வானை, இங்கதான் பொருளே வருது. ஐயப்படாது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்குழல் எழுதுவார். ஐயப்படாது அகத்து உணர்வானை. அது யாரு ஐயப்படாத அகத்து உணர்வானை? ஐயப்படாது அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கொள்ள, அது யார் அது? அப்ப சித்தர்கள் தான் அது.
ம், ம்.
சித்தர்கள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லைங்க. சித்தர்கள் இல்லைன்னா விஞ்ஞானமே இல்லை. உடம்பு உடம்பை கட்டமைக்கிறது சித்த உடம்பை வந்து இப்படித்தான் கட்டமைக்கணும், உடம்பை வந்து காப்பாத்தணும்னு சொல்றதே சித்தர்கள் தானே. எவன் சொல்றான் அவன்? உடம்பை காப்பாற்றவன்னு சொல்றானே. உடம்பை காப்பாற்று எதுக்கு தெரியுமா காப்பாத்த சொல்றான்? உண்மையை உணர்றதுக்காக காப்பாத்த வச்சுட்டு விட்டு போட்டு போயிடுறது.
அதான்.
ம்.
இது உணர்ற வரலும் உணவு உடல் தேவ.
ஆஹ் என்ன அது அது இயற்கைக்கு சொந்தம், அவ்வளவுதான். அது இயற்கைக்கு சொந்தம்.
அதான், அதான்.
உடம்பு வந்து உடம்பு இயற்கைக்கு சொந்தம் தான், மனமும் இயற்கை சொந்தம் தான்.
ம்.
இடையில இந்த ஒரு விளையாட்டு வியாபாரம் மாதிரி,
ம்.
அதுல சொந்த பந்தம் வந்து மாட்டிக்குது, வேற ஒண்ணும் இல்லை. விடுறதா வேண்டாமா, உயிரை விடுறதா வேண்டாமா அப்படிங்கிறது தான். உயிர் உயிர் உ- உயிர் உயிர் வந்து உயிர் என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல்.
அ.
அது அது உயிர் எதுக்கு தக்க வச்சுக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, உண்மை உணர்வது, இயற்கையை, அந்த இயற்கை ஆற்றலை புரிந்து கொண்டு ஆற்றலோடு சேர்ந்து விடுதல், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இப்ப மழை பெய்யுது, கடல்ல இருந்து தண்ணி மேல போகுது, அதை திருப்பி மழையா பொழியுது, அப்புறம் ஆறா மாறுது.
ம். ம்.
ஆறு எங்க போய் சேருது? அதேதான்.
கடலு தான்.
திருப்பி எங்க போய் சேருது? அதேதான் இது.
இடப்பெயர்ச்சி ஆயிருது. இடப்பெயர்ச்சி ஆகி மலை மேல போயுது. முதல்ல கடல்ல இருக்குது, அது இடப்பெயர்ச்சி ஆகி வானத்துக்கு போகுது. அது வானத்துக்கு தான் போகுது. வானத்துக்கு போய் உயரமா இருக்கிற மலை மேல பெய்யுது. மலை மேல உழிஞ்சு அஹ், தண்ணியா மாறுது. அப்புறம் அஹ், அங்கிருந்து வழிஞ்சு கீழே வரு அஹ், வழிஞ்சு கீழே வருது.
ஆறு.
அப்புறம் ஓடுது. மறு மறுபடியும் புறப்பட்ட இடத்துக்கு போய் வேற ஒண்ணும் இல்லை, மீண்டும் புறப்பட்ட இடத்துக்கு போய் சேர்ந்துருது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இடையில இவன் வந்து சொந்தம் கொண்டாடுறான் எல்லாம்.
ஆஹ் இடையில இருக்கிறத பூரா சொந்தம் கொண்டாடி பொண்ணு அது இது க- கல்யாணம் காட்சி கருமாதியிலிருந்து எல்லாமே அதான் பிறப்பு இறப்புல இருந்து எல்லாம் சிக்கல் சிக்கி சீரழிஞ்சு இது இ- இயற்கை என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, இவனை வந்து அளக்களிச்சு தான் அளக்களிச்சு தான் இவனை தெளிவுபடுத்துது. என்னது? அளக்களிச்சு தான் தெளிவுபடுது.
ஆமா. சொந்தம் கொண்டாடி, கொண்டாடி அலக்கு அழிக்கிறது எல்லாம்.
ம் அளக்களிச்சு.
நிலம் சொந்தங்கிறான் நிலம் சொந்தங்கிறான், தண்ணி என்னதுங்கிறான்.
ம் ம்
அ காத்தும் என்னது பானாட்டு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
அதையும் பிரிச்சுக்காத அப்படியே இருக்குது.
ஆமா ஆமா ஆமா. அதனால சொந்தம் இதில்.
இல்ல அது விக்கிறாங்க இல்லையா? சிலி சிலிண்டர்ல விக்கிறானே காத்து.
ஆமா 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 ஆமா. அது ப சொ- ஆ- ஆமா ஆமா ஆமா.
ம் சிலிண்டர்.
அதெல்லாம் வந்தாச்சு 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 வந்தாச்சு.
தண்ணி தண்ணி தான் தண்ணி தான் சிலிண்டர்ல வித்தான். இப்ப காத்தையும் விக்கிறான்.
ஜப்பான்ல வந்தாச்சு, ஜப்பான்ல வந்தாச்சு, சங்க ஜப்பான்ல எல்லாம் வந்தாச்சு. ம்.
அப்புறம் கடவுளையும் விப்பான். அணுவையும் அணுவையும் விக்கிறான்.
ம் கட ம் கட கடவுள் வியாபாரம், கடவுளை கண்டுபிடிச்சதே இவன் தானே.
<chuckles>
வியாபாரத்துக்கு கடவுளை கண்டுபிடிச்சதே வியாபாரம் பண்றதுக்கு தான்.
ஆ.
கடவுளை கண்டுபிடிச்சதே வியாபாரம் பண்றதுக்கு தான். பேரெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
எல்லாமே வியாபாரத்துக்கு வந்துடுது. எங்க போய் நின்னாலும்.
இதே ட்ரம்ப் சொல்றான் பாருங்க, அந்த டொனால்ட் ட்ரம்ப் சொல்றான் பாரு, டேய் வியாபாரத்துக்கு தானே போரே நிறுத்துறேங்கிற.
ம்.
இவன் என்னமோ உயிரை காப்பாத்தினா நாலு பேர்த்து கொல்லணுங்கிறான்.
அ.
அதெல்லாம் கிடையாதுடா, நான் வியாபாரத்துக்கு தானே போரை நிறுத்துறேங்க. அவன் உண்மையை சொல்லி போட்டான், வியாபாரத்துக்கு தான் போரே நிறுத்துறேங்கிறான். அப்ப இவனோட கொள்கையை க- இவனுடைய இந்தியாக்காரனோட கொள்கையில நாசமா போச்சு, கே- அவமானமா போச்சு. உன்னோட கொள்கையில ஓரமா நிறுத்துறா, நான் வியாபாரத்துக்கு தான் நிறுத்துறேங்கிறான். என்னது?
ஆமா. சண்டையவே இவன் கடைசியா கலாட்டா பண்ண மாரி ஆயிப்போச்சு.
ஆமா, நான் தாண்டா உற்பத்தி பண்ணேன் அப்படிங்கிற, நான் தான் உற்பத்தி பண்ண, நான் தான்.
இவன் அ.
அத கடைசியில பார்த்தா ட்ரம்ப் ட்ரம்ப் நீ இவன் வந்து பெரிய கற்பனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். அதெல்லாம் கிடையாதுடா, வியாபாரம்டா அப்படின்ட்டாங்க. அவன் க- அவன் ஊதாரிங்க.
என் வியாபாரத்துக்காக உங்கள
ஆஹ்
என் வியாபாரத்துக்கு உங்கள உட்கார வச்சாங்கிறான். இவன் எனக்கு கோவம் வந்துடுத்து நம்ம ஆளுக்கு. நீ எங்கடா பண்ணுனேன்னு. அவன் பண்ணி தான் நின்னுது.
இப்ப அது பெரிய பிரச்ச இப்ப பார்த்தா ஆகா ஓஹா தியாகம் கேட்கல எங்க போச்சுன்னே தெரியல. தியாகம் போச்சு, உயிர் போச்சு, அதெல்லாம் இப்ப அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ட்டா. அதெல்லாம் கிடையாது போடா அப்படிங்கிற வேலை பாரா, உங்களுக்கு அறிவே இல்லைங்கிறானுங்க. இதை விட உங்களுக்கு அறிவே இல்லைங்கிறான். இது இவன் தான் அறிவாளிங்க, நம்மளை பார்த்து அறிவே இல்லைன்ட்டான்.
பின்ன அவன்
ஆமா.
இவ்வளவு துல்லியமா எல்லாம் பண்ணி, இவன் வந்து குறுக்கு வழா ஓட்டிப்புட்டு, அவன் பேர் வாங்கிட்டு போயிட்டான்ப்பா.
ஆ, ஆ, அவன் பேர் வாங்கிட்டு போயிட்டான்.
எல்லாம் நான் தான் ப- <chuckles> நம்ம பண்ணது.
ஆமா.
நம்ம பண்ணதுனால தான் அவன் பணிஞ்சான். இல்லன்னா இவன் சொல்லி அவன் படிய மாட்டான்யா.
ஆமா, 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 ஆமா.
நம்ம பண்ணுனது தான் எல்லாம் சரியான அடி குடுக்கவும், அடி அப்பாடான்னு அவன் ஒதுங்கிட்டான். <chuckles>
இப்ப எது எப்படின்னா, வெண்ணெய் திரண்டது, வெண்ணெய் த- அதாவது வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாடி உடைஞ்ச மாதிரி அவன் உடைச்சு விட்டு போயிட்டான்.
ஆ. அவ்வளவுதான்.
கஷ்டப்ப
நம்ம செஞ்சது சரிதான். கரெக்ட்டா நம்ம மிலிட்டரி செஞ்சது எல்லாம் கரெக்ட்டு.
இல்ல இன்னொரு பத்து நாள் இல்ல இல்ல இன்னொரு பத்து நாள் நீடிச்சு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி ஒரு இடம் இல்லாம பண்ணிருக்கலாம்.
தாக்கியிருக்கலாம். தாக்கியிருக்கலாம். இந்த கிறுக்கன் கெடுத்துப்புட்டான்.
இவன் இந்த லூசு, இவன் ஒரு விபச்சாரிங்க. ட்ரம்ப் ஒரு விபச்சாரி. அவன் அவன் ஊதாரி விபச்சாரி. அவன் ஒழுக்கம் இல்லாதவனுங்க.
எப்படி எப்படி கெடுத்து வச்சிருக்கான் பாருங்க. ஒரு பத்து நாள் விட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் அடக்கி இருக்கலாம். இப்பயும் எல்லாம் வாளுகள்லாம் நறுக்கி விட்டாச்சு.
ம், ஆமா, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நறுக்கி இருக்கலாம். பலுசிஸ்தானு இப்ப பிரிச்சு விட்டானாட்டு இருக்குது. இது நாலு நாளா பிரிஞ்சுக்கிட்டா அவன் என்னத்துக்கு இன்னுமே சண்டைக்கு வரான்?
ஆமாமா, அவ-
காலம் பூரா அப்படியே கிடக்க வேண்டியதுதான். ந- நாலு பிரிச்சுக்கிட்டு.
அவன் வந்து அவனு அவனும் எழுபது எண்பது ஆண்டுகளா இந்தியா சுதந்திரம் வாங்குறப்ப அவனும் கேட்டுட்டு தான் இருந்திருக்கான்.
ஓ! இப்ப பூந்துட்டான்.
ஆமா, அவன் எ- அவனும் எண்பது வருஷமா தமிழ் இந்தியா எப்படி எண்பது எழுபது ஆண்ட கேட்டு இருந்த மாதிரி அவனும் எழுபது ஆண்ட எண்பது ஆண்டு இந்தியா பிரிஞ்ச பொழுது அவனும் அவ கேட்டுட்டு தான் இருந்திருக்கான்.
<chuckles>
நமக்கு புரியல அதெல்லாம். அந்த நமக்கு இப்பதான் புரியுது. ஓ, இப்படி பலிசிஸ்தான் ஒண்ணு இருக்குன்னு நமக்கு இப்பதான் புரியுது.
இப்பதான் தெரியுது.
உம்.
அவன் இன்னமே சேர மாட்டான்யா, இன்னமே சேர மாட்டான். இதான் ஜாக்குன்னு ஏதோ நவுந்துட்டான் போல இருக்கு.
அவன் தான் கோரிக்கை வச்சுட்டானே, எங்க பாரு இந்தியாவுக்கு எங்களை அனுமதி, எங்களை இந்தியா எங்களை அங்கீகாரம் பண்ணு, அங்கீகாரம் பண்ணு. ம்.
ஆ எங்கெல்லாம் நாங்களும் ஒரு நாடு, தனி நாடு அப்படிங்கிறான்.
அறிவிச்சுட்டா. கொடி போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, கொடியும் போட்டா எல்லாம் பண்ணிட்டு அவன் போட்டு தள்ளிட்டே இருக்கிறான்.
ஆ.
எ- எக்கச்சக்கமான ராணுவ வீரர்களை அவன் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை நிறைய பேர்த்த போட்டு தள்ளிட்டான். ஒன்றும் பண்ண முடியாதுடாங்கிறான். ம்.
போட்டுட்டு இந்தியா போட்டுச்சா, அவன் போட்டானா, யார் போட்டாங்கன்னு தெரியாதவே நடக்குது எல்லாம்.
இல்ல, இதை அறிவிச்சிருவாங்க. நீ தாக்கு பிடிக்க முடியாது, நீ தாக்கு பிடிக்க ஒத்து போக முடியாது.
ஒ- ஒத்து போக முடியாது. இவனும் என்னமோ வாழ நம்ம வேற கொஞ்சம் நறுக்கி விட்டோமா, அவன் கொஞ்சம் நறுக்கி விட்டானா சரியா போச்சு. ரெண்டு பக்கமும் நறுக்கிக்கிட்டானா என்னமா என்னமா வாலாட்ட மாட்டான்.
ஆமா ஆமா. எப்படி எப்படி திரும்ப சேரணும்? அஹ், அது எப்படி கேட்டீங்கன்னா, பிரிந்தாலும் மன ரீதியாக சேர்ந்து வாழணும். பிரிந்தாலும் மன ரீதியாக சேர்ந்து வாழணும்.
ஆ. பிரிஞ்சு சேர்ந்து வாழணும். அவ்வளோதான்.
ஆஹ் அந்தந்த உரிமையில நிக்கணும். அந்தந்த உரிமைகளை வந்து உரிமை உரிமை நம்ம சேர்ந்து வாழணும். ஏன்னா சேர்ந்து வாழ்ந்தா தான் கோடி நன்மை உண்டாகும்.
உண்மை. இப்ப பாகிஸ்தான் மறுபடியும் நம்மகிட்ட மாரி பலிசிஸ்தான்கிட்ட பண்ணான்னா, மறுபடியும் அவனுக்கு வந்து எழுந்திருக்க வழி இல்லாத ஆயிடும்.
அந்த உரி இல்ல, பாகிஸ்தான் அது இப்ப என்ன பண்றான்னா, இந்த அஹ், அந்த வியாபாரி எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டான். வியாபாரி எப்பவுமே தனக்கு வந்து அறிவாளி மாதிரி காட்டிக்கிறது. வியாபாரி வந்து எப்பவுமே தன்னை அறிவாளி மாதிரி காட்டிக்கும்.
விட்டு குடுக்கறதில்ல.
அந்த பணம், அந்த பண திமிரு, பண திமிரு, பண திமிரு, பொருளாதார திமிரு.
இவன்கிட்ட இவ்வளோ பெரிய மிலிட்டரி இருக்குது. ஆனா அவன பார்த்து பயப்படுறான். அவன் பாரு இன்னும் எ எதிர் எதிர் விளைவு ஒண்ணுமே பண்ணல.
நமக்கு அமெரிக்காவே தேவையில்லை, அமெரிக்காவே தேவையில்லை, தைரியமா அடிக்கலாம்.
அதான்யா.
பயந்துட்டு கிடக்குறானுங்க எல்லாம்.
ஆ.
இவன் இவன் ஒரு கோழைங்க. மோடி மோடி ஒரு கோழை, மோடி ஒரு கோழை.
பயந்துட்டு அவன இன்னும் ஒரு பத்து நாள் விட்டுருந்தா பலுசிஸ்தானும் கிளியர் ஆயிருக்கும்.
ஆமா.
அவனுக்கும் ஏதோ ஒரு சப்போர்ட் வ வந்திருக்கும். நான் நம்மளுக்கும் ஒரு கிளியரன்ஸ் வந்திருக்கும். காலம் பூரா என்னமா அத எ பேச்சே இல்லாத போயிருக்கும். சண்டைங்கிற பேச்சே வராத போயிருக்கும்.
ரெண்டாவது வந்து இந்தியா கா இந்திய இந்திய ராணுவ வீரர்களுக்கு பலஸ்தீனுக்கான உதவி செஞ்சிருப்பானுங்க. நான் இங்க எங்க கொண்டு போடுறான் அவன் சொல்லியிருப்பான். ஏன் நான் உனக்கு உதவி அவன் சொல்லி கொடுத்துருப்பான்.
ஆ. அப்படித்தான் அப்படித்தான் அவன் வந்தான்.
ஆமா ஆமா.
அப்படித்தான்யா வந்தான். இவங்க எல்லாம் குழப்பி விட்டான். அந்த ட்ரம்ப் வந்து ரொம்ப அடிச்சுட்டு போட்டான்.
ஆ இருக்கு. சரி பாப்போம், மறுபடியும் நம்ம இதை பத்தி பேசலாம்.
சரிங்க. ஆ.
சர்வதேச மீண்டும் பேசலாம்.
அ.
நன்றி நன்றி.